மாதிரி நம்ம ஸ்கூலுக்கு ஒரு பஸ் தனியாட்டு கவர்மெண்ட்ல இருந்து விடலாமே, சிஎம் வரைக்கும் கொண்டு சேர்த்துருங்க. இந்த விஷயம் நல்ல விஷயமா இருந்தா ஐம்பது பேர் தான் இருக்கிறாங்க அப்படின்ட்டு நான் அதை கேட்டதோட ரொம்ப மனசு வருத்தம். நான் நினைச்சேன் ஒரு இரநூறு இருபத்தி ஏழு வருஷம் ஆயிருக்கு. இந்த மாதிரி ஒரு அழகான ஒரு ஃபங்க்ஷனில் எங்களை நமது பள்ளியின் ஆண்டு விழாவில் மாணவர் முன்னாள் மாணவர்களின் பங்கும் இருக்கணும் என்று நினைத்து எங்களை அழைத்தமைக்கு நமது ஸ்கூலின் தலைமை ஆசிரியை சிஸ்டர் அவர்களுக்கு எங்களுடைய முன்னாள் மாணவ மாணவியின் சார்பாக நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறோம். மேலும் நமது தேவசாய மவுண்டின் பங்கு தந்தை ஃபாதர் அவர்களும் துணை பங்கு தந்தை ஃபாதர் அவர்களுக்கும் எங்களுடைய முன்னாள் மாணவ மாணவிகளின் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம். ஆரல்வாய்மொழி பேரூராட்சி தலைவர் திரு முத்துக்குமார் அவர்கள் அவர்கள் எங்கள் முன்னாள் மாணவ மாணவிகள் சார்பாக வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம். அவர்களை பற்றி சொல்லணும்னா நம்ம ஊருக்கு கிடைத்த ஒரு வரப்பிரசாதம். எண்ணற்ற பணிகள் நமக்காக செய்திருக்கிறார்கள், இன்னும் செய்து கொண்டிருக்கிறார்கள். நீங்கள் இந்த ஊரை சுற்றி பார்த்தாலே தெரியும். அவர்களுக்கு மீண்டும் எங்களுடைய மனமார்ந்த வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம். மற்றும் சிறப்பு விருந்தினராக வந்திருக்கிறவருக்கும் எங்கள் வாழ்த்துக்கள். நமது பங்கு நிர்வாகிகள் அனைவருக்கும் எங்களுடைய வாழ்த்துக்கள். சிஸ்டர்ஸ் அனைவருக்கும் எங்களுடைய வாழ்த்துக்கள். இந்த பள்ளியில் காலையில் ப்ரேயர் நடக்கும். ப்ரேயர் நடக்கும்போது அந்த கொடி கம்பத்திலிருந்து இந்த படிக்கட்டையும் தாண்டி அங்கே வரைக்கும் மாணவ மாணவி மாணவிகள் வரிசையில் நிற்பாங்க கொடி ஏற்றும் போது. இப்போ பார்த்தீங்கன்னா இந்த படிக்கட்டை கூட எட்டலை, அவ்வளோ மாணவர்கள் தான் இருக்கிறாங்க. ரொம்ப குறைஞ்சிட்டாங்க. மேடம் லதா மேடம் அவர்கள் சொன்னாங்க ஐம்பது பேர் தான் இருக்கிறாங்க அப்படின்ட்டு. நான் அதை கேட்டதோடு ரொம்ப மனசு வருத்தமாக போச்சு. நான் நினச்சேன் ஒரு இரநூறு பேராவது இருப்பாங்க அப்படின்னு நினச்சேன். ரொம்ப குறைஞ்சிட்டாங்க. பரவாயில்ல. இந்த பள்ளிக்கூடம் இன்னும் இவ்வளோ தூரம் தலை நிமிர்ந்து நிற்கிறதுக்கு காரணம் ரெண்டே ரெண்டு தான். ஒன்று, இந்த பள்ளிக்கூடத்தில் உள்ள டீச்சர்ஸ் சிஸ்டர்ஸ் அவர்களுடைய உழைப்பு. அதை தாண்டி பார்த்தீங்கன்னா இந்த பள்ளிக்கூடத்தில் படிக்கிற மாணவ மாணவிகளின் பெற்றோர்கள். பெற்றோர்கள் நினைச்சிருந்தா நம்ம கஷ்டப்பட்டாலும் பரவாயில்ல, நம்ம ஒரு கவர்மெண்ட் ஒரு ப்ரைவேட் ஸ்கூலில் படிக்க வைக்கலாம் அப்படின்னு நினச்சி நினைக்காம இந்த பள்ளியில் படிக்க வச்சுருக்காங்க. இதுவே நமக்கு ஒரு பெரிய ஒரு பலம். இன்னும் நிறைய பெற்றோர்கள் அந்த மாய உலகத்துக்குள்ளே இருக்கிறாங்க. அங்கிருந்து அவங்க வெளியே வரணும், வந்து அவங்க பிள்ளைங்களை நம்ம ஸ்கூலில் படிக்க வைக்கணும். அது நடந்தால் மட்டுமே இது சாத்தியமாகும்.
சரி, ஓகே. வேற நன்றிகள், வாய்ப்பு கொடுத்ததற்கு ரொம்ப நன்றி. அது இன்னும் இன்னும் ஒரு சில என் ம மனதில் பட்டதை சொல்கிறேன். நான் முத்துக்குமார் சார் அவங்கள்ட்ட என்னென்னா, இப்போ நம்ம ப்ரைவேட் ஸ்கூல் வந்து ரொம்ப பார்க்குறதுக்கு ஒரு ரிச்சாக பண்ணி வைக்கிறாங்க, ஒரு கண்ணுக்கு கவர்ச்சியாக இருக்கிறதுனால எல்லாரும் அங்கே போய் விழுந்துறாங்க. என் பிள்ளை இங்கே படித்தாதான் நமக்கு பெருமை, ஒரு கெத்து அப்படின்னு நினச்சிட்டு இருக்காங்க. அங்கே என்ன இருக்குது அப்படி? இதே படிப்பு தான் அங்கேயும் இருக்குது. என்ன ஒன்று, ட்ரெஸ்ஸிங் நல்லா இருக்குது, பஸ் வசதி இருக்குது, எல்லாமே இருக்குது. ஏன் நம்ம ஸ்கூல்லையும் ட்ரெஸ்ஸிங் எல்லாமே இருக்குது, மதிய சாப்பாடு கொடுக்குறாங்க, கவர்மெண்ட்லேருந்து எல்லாமே பண்ணுறாங்க, பாட புத்தகங்கள் எல்லாமே நடக்குது, பஸ் வசதி இருக்குது. எப்படி இருக்குதுன்னா, நம்ம படிக்கிற பிள்ளைங்களை பஸ் பாஸ் கொடுத்து படிக்க வர மாதிரி அந்த மாதிரி வசதிகள் பண்ணியிருக்காங்க. இதே இதை அங்கே ப்ரைவேட் ஸ்கூலில் அந்த பஸ் இருக்கிற மாதிரி நம்ம ஸ்கூலுக்கு ஒரு பஸ்ஸு தனியாட்டு கவர்மெண்ட்லேருந்து விடலாமே, தனி பஸ். இப்படி ஒவ்வொரு கவர்மெண்ட் ஸ்கூலுக்கும் ஒவ்வொரு தனி பஸ் விட்டு இப்படி சில சலுகைகளை பண்ணியிருந்தா இன்னும் அந்த உலகத்துல இருந்து இந்த உலகத்துக்கு வந்துடுவாங்களேன்னு என்னுடைய எண்ணம். இது மக்களுடைய இயல்பான ஒரு இதான அது. இன்னைக்கு ஸ்கூட்டரில் போகிறாங்க, நாளைக்கு காரில் போகணும்னு ஆசைப்படுவாங்க. நம்ம படிக்கிற ஸ்கூலும் அப்படியே தான் இருக்குது. இன்னும் ஒரு மாற்றங்கள், ஒரு பஸ் வசதியோ அப்படி பண்ணியிருந்தா நல்லா இருந்திருக்குமோன்னு ஒரு எண்ணம் தான். நான் எதுவும் தவறாக சொல்லியிருந்தா இதை நீங்கள் சிஎம் வரைக்கும் கொண்டு சேர்த்துருங்க, இந்த விஷயம் நல்ல விஷயமா இருந்தா. நன்றி, ரொம்ப நன்றி. ஓகே.